அனைவருக்கும் வணக்கம் அன்பு உறவுகளே. இன்றைக்கு நம்ம doctor Abdul Kalam sir free tuition சென்டரில் நம்ம ஒரு பதினஞ்சு வருஷமாக நம்ம ஊரில் இருக்கிற குழந்தைங்களுக்கு நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் தினமுமே ஃப்ரீ கிளாஸஸ் எடுத்துகிட்டு இருக்கோம். சில பேர் ரெகுலராக வராங்க, தினமும் வருவாங்க, சனி ஞாயிறு கூட விடாத வருவாங்க. படிமா உட்காந்து அவங்க. சில பேர் வந்து அவங்களுடைய சூழ்நிலை சில சமயம் வர முடியும், வர முடியாது. அவங்க வந்து எப்போ டைம் கிடைக்குதோ அப்போ வந்து படிச்சுட்டு போவாங்க. படிக்கிறதுக்கு இந்த இடம் தான் வேணும்னு என்றைக்குமே நான் நினச்சதில்ல. வாசலில் வந்தாலும் வீட்டாண்ட வந்தாலும் ஒரு வேளை கோயிலாண்ட இருந்தாலும் அவங்க வீட்டுக்கே போயும் எப்படியோ என்னோட முயற்சி என்னென்னா குழந்தைங்க படிக்கணும், அவ்வளோதான். என்னை தேடி குழந்தைங்க என்றைக்குமே வரணும்னு நான் எதிர்பார்த்ததே கிடையாது. ஆனால் இன்றைக்கும் என்னை தேடி குழந்தைங்க வந்துட்டு, ஆமாம் வா, என்னை தேடி குழந்தைங்க வந்துட்டு தான் இருக்காங்க. காரணம் என்னென்னா படிக்கணுன்ற ஒரு ஆர்வம் தான். அந்த குழந்தைங்கள பார்க்கும்போது உண்மையிலே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா ஒரு ஸ்கூலு ஒரு காலேஜ்க்குன்னு படிக்க போகிறாங்க. அந்த மாதிரி நம்மளை தேடி குழந்தைங்க படிக்கணும்னு வராங்கன்னு நினைக்கும் போது உண்மையிலே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். நான் படித்த படிப்புனால நான் வேலைக்கு போய் சம்பாதிக்கல. காரணம் குழந்தைய பார்த்துக்க யாரும் ஆள் இல்லை. ஆனால் இன்றைக்கி நம்ம குழந்தைங்களுக்கு ஒரு பதினஞ்சு பேருக்கு இருபது பேருக்கு என்னால் ஒரு படிப்பு சொல்லிக் கொடுக்க முடியுதுன்னு நினைக்கும் போது நான் சம்பாதிக்கலைன்ற ஒரு வருத்தம் என் மனசில் இல்லவே இல்லை. அது இருக்கவும் இருக்காது. காரணம் என்னென்னா நான் படித்த படிப்பு நிச்சயமாக குழந்தைங்களுக்கு ஒரு நல்ல எதிர்காலத்தை உருவாக்கும்னு நான் மனசார நான் நம்புகிறேன். நம்ம டியூஷன் சென்டரில் இருக்கிற குழந்தைங்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகளை நிச்சயமாக நீங்கள் செய்யலாம். பென்சிலு, நோட் புக்ஸு, ரப்பர்ஸு, அதே மாதிரி அவங்க குழந்தைங்களுக்கு தேவையானது நீங்கள் என்ன செய்யணும்னு விருப்பப்படுறீங்களோ நீங்கள் செய்யலாம். நீங்கள் என்ன செய்கிறீங்களோ அது நம்ம வாட்ஸ்அப்பில் நம்ம வீடியோவில் பில்ஸோடு உங்களுக்கு நான் கொடுத்துருவேன் அன்புகளே. இப்போ நம்ம படிக்க போகிறோம். இன்றைக்கி குழந்தைங்க வந்து சில பேர் கொஞ்சம் லேட்டாக வருவாங்க, எயிட் ஓ கிளாக் கூட வருவாங்க, சில பேர் செவன் ஓ கிளாக் வருவாங்க, சில பேர் நாலரைக்கெலாம் வந்துடுவாங்க. நம்மளுக்கும் குடும்ப சூழ்நிலை நிறைய இருக்குது. இருந்தாலும் மேனேஜ் பண்ணி நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு குழந்தைங்களுக்கு நம்ம முயற்சி பண்ணி சொல்லிக் கொடுக்குறோம். நிச்சயமாக எதிர்காலத்தில் மிகப்பெரிய ஒரு தலைவர்களாக வருவாங்க, டாக்டராக வருவாங்க, ஐபிஎஸ்ஸாக வருவாங்க. ஆ எழுதலாமா, கொண்டு வா, ஐஏஎஸ்ஸாக வருவாங்கன்ற ஒரு நம்பிக்கையோடு தான்.
வெற்றி வெற்றி வா.
தள்ளி உட்காந்துக்கோ குழந்தை, அப்படிங்க தள்ளி உட்காந்து வா. படிக்கலாமா? எது சொல்லி கொடுத்தாங்கம்மா?
சாக் பீஸ் எங்க?
இது இது ரொம்ப ஈஸி.
ஆண்டி சாக் பீஸ் எங்க?
அதான் சாக் பீஸ்லாம் எங்கன்னு தெரியல, இதெல்லாம் கூட கொஞ்சம் சாக் பீஸ் வேணுமா? காசு கூட கொண்டு வரல. சரி எழுது. இங்கே இங்கே எட்டுக்கால் பூச்சி கொடுத்துருக்காங்களா?
லக்ஷணா சாக் பீஸ் வச்சுக்கிற.
Spider.
ஆ அப்போ அது என்ன, எங்கே ஸ்பைடர் எங்கே வரும்?
பாப்பா சப்பல்.
கரெக்டு. ஆ தள்ளி உட்காந்துக்கோ, தள்ளி கை கை இன்ஃபெக்ஷன் தள்ளி விடுப்பா. ஸ்பைடர் இது என்னது மாதிரி ஸ்பைடர்? எஸ்பிஐ சொல்லுமா, S P I spy, D E R der, spy der, spider, S P I spy
Spy S P I spy D R M spy der spider S P I
S D E R S Spider.
D E R der, spider. இது வந்து என்னது இது?
காலை மடக்கு, காலை மடக்கு,
ஹார்ஸ், குதிரை.
Ox.
ஸ்பைடர்னா எட்டு கால் இருக்கும். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு, எட்டு கால் இருக்கா?
மடக்கு, மடக்கு.
எட்டு கால் பூச்சின்னுவாங்க தமிழில். இங்கிலீஷில் ஸ்பைடர்னு சொல்லுவாங்க. ஆ நிறைய இந்த வலைலாம் பின்னி வச்சுருக்கோம்.
உட்கார், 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 உட்கார்.
நிறைய செவுரில் ஒட்டடையிலலாம் இருக்கும்போது வலை பின்னி பார்த்துக்கிறியாம்மா?
பூச்சி வரும், பூச்சி.
எங்க அப்பா கூட அதே மாதிரி ஒரு கிளேன்னு ஒரு வச்சு வாங்கி கொடுத்தாரு.
ஆ ஆ வச்சு ஆ
அதுல அப்படியே இதை செஞ்சுட்டாரு குச்சி.
பாத்தியா? சூப்பர். உங்கள் அப்பாவுக்கு ஒரு கிளாப் பண்ணிடு. உங்கள் அப்பா செய்ய வேண்டியதுன்னு உனக்கு தெரியுது இப்போ. செஞ்சாரா? சரி. இது வந்து ஹார்ஸ். என்னது இது? குதிரை. என்னம்மா இது? குதிரை. S H O R horse, S E S horse.
Two R R C S R
ஆ கொண்டு வா, உட்காருப்பா. டாக்,
போய் கதவு சாத்தி விடுறேன்.
dog.
D O G dog.
D O G dog.
பக்கத்தில் அங்கிள் கிட்ட ஒரு சாக் பீஸ் ஆண்டி கேட்டாங்க. உட்கார், ஒரு சாக் உட்காருமா. ஆண்டி ஒரு சாக் பீஸ் கேட்டாங்க, காசு வந்து தராங்களான்னு சொல்லு.
வெற்றியா
அழகா இருக்கு. இருமா பாப்பா, வா.
கதவு சாத்தி விடுறேன்.
அதான் சார் திறந்து இருக்கட்டும்ப்பா, பசங்க இடிச்சுக்க போகிறாங்க. அப்படி இருக்கு வா. ஹார்ஸ், horse தராங்களான்னு சொல்லுப்பா வந்து.
R
H O R S E horse.
H U R S E horse.
இது பேர் என்னம்மா? வெப், வலை.
Web.
W E B web.
U E web.
இது வந்து
இதுக்காக நான் வந்து என்னோட பொம்மையோட தலையை
செஞ்சு ஆ அதான் கெனல். இது என்னது மாதிரி?
என்ன
கெனல்னா குடிசை மாதிரி. கேஇ என்என் ஆ நாய்க்குட்டியோட வீடா?
நாய்க்குட்டியோட இது
ஆஹா. கெனல், கேஇ NN
K E N N
வெற்றி
இஎல்.
L
எவ்வளோவாம்ப்பா அது?
தெரியலையே. ஆண்டி ஒரு பஸ் வா வெற்றி, உக்கார், உக்கார்,
ஒரு ரூபாயா? சரி, ஞாபகப்படுத்த நாளைக்கு வந்து கொடுத்துடலாம். Kennel,
N L
உக்கார்.
K E N N E L kennel.
K E N N E L kennel.
வெற்றி இங்கே வந்துரு, இங்கே உட்காந்து உட்காந்து சரி சொல்லிக்கோ.
இங்கே இருக்கு.
கெனல்.
Kennel.
அடுத்து வந்து நெஸ்ட்டு,
சரி, ஆ இல்லையா?
Nest.
இரு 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 இரு.
N
ah
என்இஎஸ்டி next.
T
ஆ
நெஸ்ட்னா கூடு. இப்போ நம்ம வீட்டில் இருக்கிறோம்ல, பறவைகளுக்கெல்லாம் என்ன ஆகும்?
அப்படியே ஆ போடுவாங்க.
காக்கா குருவிக்கெலாம் என் மேலே போடக்கூடாது.
ஆ ஆ
காக்கா இங்கே இருக்கு. காக்கா குருவிக்கெலாம் என்ன ஆகும்? ஒரு கூடு வேணும்ல, வீடு மாதிரி.
அப்படியா?
அப்போது அந்த கூட்டில் முட்டையிட்டு அழகாக குட்டி காக்கா குட்டி குருவிலாம் வரும்.
சூப்பராக ஓடுற போடே. ஏய் ஏய் ஏய், விடு விடு.
அதான் நெஸ்ட்டு, கூடு.
இங்கே டியூஷன் விட்டு போறியா?
ஆ ஸ்டேபிள், ஸ்டேபிளாக இருக்கும். அஸ் வரேன்ப்பா, விட்டுடுப்பா குழந்தைய விட்டுரு. நீ உட்காந்து படி, அசைய முடியாது. என்ன பண்ணது? ஸ்டேபிளாக இருக்கும், அங்கேயே தான் நிற்கும், அசையாது.
ஆ
S T A B L E stable.
S T A B L E stable.
அவன் அழுவுறத பாரா.
Bird, B I
Bird.
அழு அழுவுறான்
B I
R D
அழுவுறான்.
R D bird.
bird.
Nest.
Ah dog, D O
நடுவுலடா சும்மா நடிப்புடா.
Dog, J
G dog. Spider, S P I D E R spider.
Spider, S P I R, spider, ox, H O R S E, ox, kennel, K E N N E L, kennel, web, W
Horse, H O R S E horse. Kennel, K E N N E L kennel. Web, W E B
எழுதல
E B,
web.
எழுதலையா?
Stable, S T A B L E stable.
stable, S T A B L E, stable,
Nest, N E
அதுதான் அதில் எழுத மாட்டீங்களோ?
N E
S T nest.
எழுத மாட்டாங்க.
S.
வேற என்னம்மா சொல்லிக் கொடுத்தோம்?
அப்படின்னா இது கிடையாது போ. அதான் இது.
அடுத்தது
அதில் எழுதுறியா? அப்படின்னா இது கிடையாது.
Buffalo, B U F F A L O buffalo.
buffalo, U F A L O, buffalo,
புரியல.
Donkey, D O N K E Y donkey.
donkey, D O N K Y, donkey, sheep, S H
Sheep, S H E E P sheep. Horse, H O R S E horse.
R H O R S E, ox.
படிக்கிறியா அக்ஷயா? பஃபலோனா எருமை மாடு, டாங்கினா கழுதை, டாங்கினானது கழுதை,
ஆ
கழுதை, ஆடு,
ஷீப்புனா கரெக்டு. எனக்கு தெரியல, ரெண்டாம் கிளாஸ்லாம் தெரியாது எனக்கு. இதெல்லாம் இது உட்காந்து அங்கே உட்கார், இங்கே உட்கார், அட்டண்டன்ஸ் போட்டு போகலாம்.
ஆடு,
ஷீப்னா என்னது? நீ டென்த்து மேக்ஸ் எல்லாம் கொடுத்தா போட்டுருவோம்.
ஆ
இதெல்லாம் எனக்கு தெரியல. இதெல்லாம் என்னது? ஹார்ஸ்னா என்னது? குதிரை. ஹார்ஸ்னா என்னது?
குதிரை.
குதிரை. ம் சரி, அவங்கள கூப்பிடுமா.
ஓடு ஆண்டி.
பாஸ் பண்ணுப்பா வீடியோவை, பாஸ் மட்டும் பண்ணு, பாஸ்.
நாளைக்கு
ஆ உன்னோட ரப்பரை சரி வச்சுக்கிட்டு கொஞ்ச நேரம் எழுதிடலாமா? அமைதியா இருப்பா. ஆ அம்மா, ஆ ஆ ஆ ஆ.
ஆ ஆ
இங்க பாரு வெற்றி, இங்க பாரு. ஆ இ இ இங்க பாரு வெற்றி, இங்க பாரு.
ஆ
ஈ ஈ. நீ எழுதுறியா? எழுது. அக்ஷயா படிமா.
ஆண்டி சசிகாவும் அந்த ஓவியா பொண்ணு வெளியே நிற்குதுங்க.
சரி சரி, இருக்கட்டும் இருக்கட்டும் இருக்கட்டும், பொறுமையா இரு. ஈ எழுதிட்டியா? அண்ணான்னு சொல். அண்ணா வேணாம், அப்ப நீ படி உட்காரு. உ ஆ ஆ
ஓகோ
ஆ ஆ இ ஈ உ படிமா. ஊ ஊ ஏ எழுதுப்பா. ஏ
ஏ
ஏ ஏ ஐ ஐ.
ஐ
ஆ வ- வர சொல்லுமா. ஐ ஓ ஓவியா வாமா. ஓ ஆ சீக்கிரம் வாமா. ஓ எழுதுமா.
ஓ
ஆவ் இங்க பாரு வெற்றி, இங்க பாரு வெற்றி, வெற்றி இங்க பாரு. அங்கெல்லாம் பார்க்க கூடாது, படிக்கணும்ப்பா. நீ தான் கலெக்டர் ஆகணும்ல. ஆவ் அக்கு என்னப்பா? அக்கு. அக்ஷயா படிமா, குழல் படி வா தம்பி, வா படி. தென்னரசு படி. ஆ ஆ சொல்லு.
கிளப்.
ஆ சரி, நீ என்ன பார்த்து நேரா உட்காரு. வெற்றி என்னப்பா இந்த இருக்கே உந்துதான் எல்லாமே, எனக்கு வேணாம், நான் பேனா தான்.
ஒன்று
இந்தா இங்க பாரு தென்னரசு, இங்க பாரு தென்னரசு, இங்க பாரு. ஆ சரி வச்சுக்கிட்ட கொஞ்ச நேரம்,
ஒன்று
தென்னரசு இப்படி வாடா லைட்டா.
கொஞ்ச நேரம் பா பாப்பா தம்பி அமைதியா இரு. இங்க பாரு. ஆ ஆ இங்க பாரு வெற்றி. ஆ ஆ இ ஈ உ ஊ ஏ ஏ ஐ ஓ ஓ ஔ அக்கு அம்மா ஆடு. ஆ இந்தாப்பா எழுதி போயிட்டு பாஸ் பண்ணுப்பா வீடியோவை. இப்போ எது படிக்கணும்? எதுப்பா எதுப்பா? ஆ என்ன படிக்கணும் இப்போ? எடு எழுதுமா, படிமா, படி லட்சணா. அந்த செவன் கொஷின்ஸ் எங்கே கொண்டு இருக்கு? அந்த கொஷின் ரெண்டு பேரும் சேர்ந்து படிங்கம்மா.
வெற்றி படிடா.
வெற்றி படிப்பா உட்காந்து. எதுப்பா? சரி, அந்த கொஷின் ஆன்சர் படிக்கலாமா? லட்சணா படி, அவங்க கூட சேர்ந்து படி. திரும்பி உட்காந்து படி, தள்ளி உட்காந்து. எதுப்பா இது? இப்போ கொஷின் ஆன்சர் முக்கியமாக வந்து படிச்சுக்கலாமா? இப்போ மார்க் பண்ணியிருக்கா பாருங்க கொஷின் ஆன்சர்லாம். ஆறாவது இப்போ மனித உரிமைகளும் ஐக்கிய நாடுகள் சபையும் சொல்லி எழுதுப்பா வெற்றி எழுது. மனித உரிமைகளும் ஐக்கிய நாடுகள் சபையும். ஆ சரி, பாஸ் பண்ணுப்பா வீடியோவை. மனித உரிமைகள்ன்றாங்க. மனித உரிமைகள்னா என்னது? இப்போ உனக்கு எல்லா உரிமையும் இருக்கு. என்ன உரிமை இருக்கு? நீ சாப்பிடலாம், நீ ரோட்ல நடக்கலாம், நீ படிக்கலாம், நீ கலெக்டர் ஆகலாம், நீ சம்பாதிக்கலாம், நீ வீடு கட்டலாம், நீ கார்ல போகலாம், ஃப்ளைட்ல போகலாம், நாடு நாடு விட்டு நாடு போயிட்டு உன் வாழ்க்கையை நீ வாழலாம். உன்னை யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க. அதுக்கு பேர் என்னது? உரிமைகள். படிமா அக்ஷரா, படி பாப்பா, படி. அதுக்கு படிமா அக்ஷரா, ஹோம்ஒர்க் எடுத்து எழுதி படி உட்காந்து. அதுக்கு பேர் என்னது? அதை கொடுத்துருமா.
ஏ வெற்றி.
என்னம்மா இது பண்றீங்க?
டேய் தலையற அடிச்சிருவேன்.
படிமா உட்காந்து. இல்லை அக்ஷரா, அந்த கொஸ்டின் ஆன்சர் படிமா உட்காந்து. எழுது. ஆ, அடுத்து எழுது படி. அதுக்கு பேர் என்னப்பா? உரிமைகள். அப்போ மனித உரிமைகள்னா என்ன? மனித உரிமைகளும் ஐக்கிய நாடுகள் சபையும் கொடுத்துருக்காங்களா? மனித உரிமைகள்னா ஃபர்ஸ்ட் என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். மனித படிப்பா, மனித உரிமைகள்னா மனித உரிமைகள் என்பவை இனம், பாலினம், தேசிய இனம், இனக்குழுக்களின் தன்மை, மொழி மற்றும் சமய வேறுபாடின்றி அனைத்து மனிதர்களுக்குமான இயல்பான உரிமைகள் ஆகும். மனித உரிமைகள் இனம்னா எந்த ஒரு இனமாக வேணா இருக்கலாம். ஜாதி பாகுபாடு சொன்னாங்க இல்லையா, எந்த ஒரு ஜாதியாக வேணா இருக்கலாம். பாலினம், நீ பையன் நான் பொண்ணு, போகக்கூடாது, கீழே இறங்கு, ஆண் பெண்ணா கூட இருக்கலாம். தேசிய இனம், தேசிய இனம்னா கிறிஸ்டியன்ஸ் இருக்கிறாங்க, முஸ்லீம்ஸ் இருக்கிறாங்க. பாகிஸ்தான் ஃபுல்லாக முஸ்லீம்ஸ் தான். பா குழந்தைய தூக்கி கீழே இறக்கிட்டு வாப்பா, முஸ்லீம்ஸ் தான். அமெரிக்கா ஃபுல்லாக கிறிஸ்டியன்ஸ். அப்போது நம்ம தமிழ், நம்ம இந்தியாவில் இந்துஸ் படிப்பா, இந்துஸ் தேசிய இனமாக இருக்கலாம், இனக்குழுக்களினுடைய தன்மையாக இருக்கலாம், மொழி இங்கிலீஷ் பேசலாம், தமிழ் பேசலாம், ஹிந்தி பேசலாம். சமய வேறுபாடு, இந்து முஸ்லீம் கிறிஸ்டியன் எந்த ஒரு வேறுபாடும் கிடை இல்லாமல், இதில் எந்த ஒரு வேற்றுமையும் இல்லாமல் மனிதர்களுக்கு இயல்பான ஒரு உரிமைகள் இருக்கு. அதுக்கு பேர் என்னது? மனித உரிமைகள். மனித உரிமைகள் என்பவை இனம், பாலினம், தேசிய இனம், இனக்குழு. படிமா படிமா தேசிய இனக்குழுக்களின் தன்மை, மொழி மற்றும் சமய இருக்கட்டும் விட்டுருப்பாவனம் சமய வேறுபாடின்றி அனைத்து மனிதர்களுக்குமான இயல்பான உரிமைகள் ஆகும்.
வெற்றி வெற்றி.
இதுதான் மனித உரிமைகள். அடுத்த கொஸ்டின் எங்க மார்க் பண்ணிருக்கேன், இங்க எழுதிக்கவர். மனித உரிமைகளுக்கான உலகளாவிய அறிவிப்பு. அதுக்கு உலகளாவிய அறிவிப்புனா உலகம் முழுவதுமே மனிதர்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. இப்போ நீ படிக்கணும்னு நீ நினைக்கிற இல்லையா, உனக்கு நான் ஹெல்ப் பண்றேன், நான் ஹெல்ப் பண்றேன். இப்போ நீ பன்னெண்டாவது படிக்கிற வரைக்கும் நான் உனக்கு ஹெல்ப் பண்ணுவேன். அதுக்கு மேல உனக்கு ஒரு உதவி படிப்புக்குன்னு கேட்டேன்னா கண்டிப்பா உனக்கு உதவி செய்யறதுக்கு உலகமே காத்துட்டு. அப்போ அதுக்கு தான் சொல்றாங்க மனித உரிமைகளுக்கான உலகளாவிய அறிவிப்பு. உலக தள்ளி வாப்பா வெற்றி. உலகம் முழுவதுமே உதவிகள் காத்துட்டு இருக்கு எல்லாருக்குமே. ஐக்கிய நாடுகள் சொல்லு சபையின் மிகப்பெரிய சாதனைகளுள் ஒன்று. படியாமா சத்தம் போட்டு படி வரேன் படி.
கீழே இறங்க, கீழே இறங்க, கீழே இறங்க.
ஐக்கிய நாடுகள் சபையின் மிகப்பெரிய சாதனைகளுள் ஒன்று மனித உரிமைகள்.
வர்றா.
பாஸ் பண்ணி வீடியோவை.